Hi students, நம்ம இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பதிமூணில் கேட்டிருந்த ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். வாங்க கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்ப்போம். The number of solutions of the equation sin two x minus two cos x plus four sin x equal to four in the interval closed interval zero comma five pi is அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாலு option. Option A three, option B five, option C four, option D six. Sin two x minus two cos x plus four sin x equal to four என்ற சமன்பாட்டிற்கு இடைவெளி closed interval zero comma five பையில் தீர்வுகளின் எண்ணிக்கை. ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட் ஆப்ஷன் மூணு கொடுத்துருக்காங்க, second option five, third option four, fourth option six அப்படி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சரி, இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து ஸ்டாண்டர்டில் ட்ரிக்னாமெட்ரி சாப்டரில் வருது. அதே முக்கோணவியல் சாப்டர். அதில் என்ன டாப்பிக்கில் வருது அப்படின்னா ட்ரிக்னாமெட்ரிக் ஈக்குவேஷனில் வருது. ஓகேங்களா? இதில் என்ன கான்செப்ட் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் அப்படின்னா இந்த லெவன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து முக்கோணவியல் சாப்டரில் வந்து முக்கோணவியல் சமன்பாடுகள் அப்படின்ற கான்செப்டில் படிச்சிருப்போம். முக்கோணவியல் சமன்பாடுகள் மற்றும் அதோடைய பொது தீர்வுகள் அப்படின்னு அதை பயன்படுத்தி தான் இந்த சம்மை நம்ம சால்வ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? சரி, இப்போ கொஸ்டினுக்கு வருவோம். ஃபஸ்ட்டு கொஸ்டினில் கொடுத்துருக்க முக்கோணவியல் சமன்பாடு எழுதிக்கிறோம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா sine two x minus two cos x plus four sin x equal to four. அப்போ இந்த முக்கோணவியல் சமன்பாடை வந்து சால்வ் பண்ணணும். ஓகேங்களா? சால்வ் பண்ணும்போது முக்கோணவியல் சமன்பாடுகளோட தீர்வுகள் கிடைக்கும். அந்த தீர்வுகள் வந்து எந்த இடைவெளியில் இருக்கிறத எடுக்கணும். இந்த மூடிய இடைவெளி ஜீரோ டு ஃபைவ் பையில் உள்ள தீர்வுகளை பூரா எடுக்கணும். அந்த தீர்வுகள் எத்தனை தீர்வுகள் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அவ்வளோதான். ஓகே, இப்போ இந்த முக்கோணவியல் சமன்பாடை சால்வ் பண்ணுவோம். இங்கே சைன் டூ எக்ஸ் இருக்குது, இங்கே டூ காஸ் எக்ஸ், இங்கே ஃபோர் சைன் எக்ஸ் இருக்குது. இங்கே வந்து சைன் டூ எக்ஸ் அப்படின்னு இருக்குது. இந்த சைன் டூ எக்ஸுக்கு நம்ம எப்படி எழுதிக்கலாம்? Two sine x into cos x minus two cos x plus four sine x. இந்த ப்ளஸ் ஃபோர் இங்கிட்ட வரும்போது என்ன வந்துடும்? மைனஸ் ஃபோர் ஆயிரும். இப்போ minus four equal to zero. இந்த ஈக்குவேஷனை நம்ம எதால் டிவைட் பண்ணிடலாம்? டூவால் டிவைட் பண்ணிடலாம். இப்போ என்ன கிடைக்கும்? Sine x into cos x minus cos x plus two sine x minus two equal to zero. Okay, இப்போ இந்த ரெண்டு டேர்ம்லேருந்து எதை காமனாக வெளியே எடுக்கலாம்? இங்கே காஸ் எக்ஸ் இருக்குது, இங்கே காஸ் எக்ஸ். அப்போ ஸோ காஸ் எக்ஸை வெளியே எடுத்துருவோம். அப்போ இது என்ன கிடைக்கும்? Sine x.
இங்கே காஸ் எக்ஸை வெளியெடுத்தாச்சு, ரிமைனிங் என்ன இருக்கும்? மைனஸ் ஒன் ப்ளஸ் இந்த ரெண்டுலேருந்து எது காமனாக வெளியெடுக்கலாம்? டூவை காமனாக வெளியெடுக்கலாம். அப்போ டூவை காமனாக வெளியே எடுத்துட்டோம்னா என்ன கிடைக்கும்? சைன் எக்ஸ் மைனஸ் ஒன் அப்படின்றது கிடைக்கும், ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ இங்கே பாருங்களேன், சைன் எக்ஸ் மைனஸ் ஒன்று இருக்குது, இங்கேயும் சைன் எக்ஸ் மைனஸ் ஒன்று இருக்குது. ஸோ காமனாக வெளியே எடுத்துடலாம். அப்போ சைன் எக்ஸ் மைனஸ் ஒன்றை காமனாக வெளியே எடுத்துட்டோம்னா இங்கே காஸ் எக்ஸ் மட்டும் இருக்கும், இங்கே ப்ளஸ் டூ மட்டும் இருக்கும். ஓகே, அப்போ சைன் எக்ஸ் மைனஸ் ஒன் காமனாக வெளியே எடுத்தாச்சு. அப்போ ரிமைனிங் இங்கே காஸ் எக்ஸ் இருக்கும், இங்கே டூ இருக்கும். அப்போ into cos x plus two equal to zero. ஓகேங்களா? சரி, காஸ் எக்ஸோட மேக்ஸிமம் வேல்யூ என்னது? Plus one. Minimum value என்னது? Minus one. So அப்போ இங்கே வந்து காஸ் எக்ஸ் ப்ளஸ் டூவோட வேல்யூ ஜீரோ ஆகுமா? ஆகாது. Cos x plus two not equal to zero. ஓகேங்களா? ஏன்னா காஸ் எக்ஸோட maximum value plus one, minimum value minus one. அதனால் காஸ் எக்ஸ் ப்ளஸ் டூவோட value not equal to zero. அப்போ என்ன கிடச்சிருக்கும்? Sine x minus one equal to zero. So அப்போ sine x equal to one அப்படின்னு கிடைக்கும். சைன் எக்ஸோட வேல்யூ ஒன் அப்படின்றது நம்மளுக்கு எத்தனை டைம் கிடைக்கும்? இன்ஃபினிட் நம்பர் ஆஃப் டைம்ஸ் கிடைக்கும். ஓகேங்களா? சரி, இந்த ட்ரிக்னாமெட்ரிக் ஈக்குவேஷனுக்கு சொல்யூஷன் என்ன கிடைக்கும் அப்படின்னா sine x equal to one. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன கிடைக்கும் அப்படின்னா sine x equal to one அப்படின்னா x equal to four n plus one into five by two, where n belongs to Z. இந்த ட்ரிக்னாமெட்ரிக் ஈக்குவேஷனோட சொல்யூஷன் இதுதான். ஓகேங்களா? சரி, அப்போ என்னுக்கு பதிலாக நம்ம negative value, positive value, zero எல்லாமே கொடுப்போம். ஓகேங்களா? சரி, அப்போ எத்தனை சொல்யூஷன் கிடைக்கும்? இன்ஃபினிட் நம்பர் ஆஃப் சொல்யூஷன் கிடைக்கும். ஆனால் நம்மளுக்கு வந்து எந்த இடைவெளியில் இருக்கிற மாதிரி எடுக்கணும்? இந்த மூடிய இடைவெளி ஜீரோ டு ஃபைவ் பைக்குள்ளே இருக்கிற சொல்யூஷனை மட்டும்தான் நம்ம எடுக்கணும். ஓகேங்களா? சரி, அப்போ நெகட்டிவில் கொடுங்க, என்ன கிடைக்கும்? நெகட்டிவில் இன்ஃபினிட் டேர்ம்ஸ் கிடைக்கும். இப்போ ஒரு மைனஸ் ஒன்னுன்னு கொடுப்போம், என்ன கிடைக்கும்? Four into minus one minus four கிடைக்கும். Minus four plus one minus த்ரீன்னு கிடைக்கும். அப்போ minus three pi by two. இப்போ இதுக்கு முன்னாடி எத்தனை சொல்யூஷன் இருக்கும்? இன்ஃபினிட் நம்பர் ஆஃப் சொல்யூஷன் இருக்கும். ஓகே, அடுத்து ஜீரோ கொடுங்க, என்ன கிடைக்கும்? என்னுக்கு பதிலாக ஜீரோ. அப்போ ஜீரோ கொடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? Four into zero zero, zero plus one one, one into pi by two pi by two. அடுத்து ஒன் கொடுங்க, என்ன கிடைக்கும்? Four into one four, four plus one five. இப்போ ஃபைவ் பை பை டூ. அடுத்து என்னுக்கு மேலே டூ கொடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? Four into two eight, eight plus one nine. அப்போ nine pi by two. Next என்னுக்கு என்ன கொடுப்பீங்க? த்ரீ கொடுப்பீங்க. Four into three twelve, twelve plus one thirteen. So அப்போ என்ன கிடைக்கும்? Thirteen pi by two. Next என்ன கிடைக்கும்? செவன்டீன் பை பை டூ. அப்படியே எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த TRIGONOMETRIC EQUATION என்னது? Sine two x minus two cos x plus four sine x equal to four அப்படின்ற முக்கோணவியல் சமன்பாட்டுக்கு தீர்வு என்னது? இந்த எண்ணிக்கையற்ற தீர்வு இருக்குது. ஆனால் நம்ம எந்த தீர்வுகளை எடு எடுக்கணும் அப்படின்னா இந்த மூடிய இடைவெளி ஜீரோ டு ஃபைவ் பையில் உள்ள தீர்வுகளை மட்டும்தான் எடுக்கணும். ஓகே, இந்த நெகட்டிவில் எந்த ஒரு தீர்வாக வருமா? வராது, இது ஃபுல்லாக அடியாயிரும். ஓகேங்களா? ஏன்னா இந்த இடைவெளியில் வராது. அடுத்து பை பை டூ இருக்குமா? இந்த இடைவெளியில் இருக்கும். அடுத்து ஃபைவ் பை பை டூ இருக்குமா? இருக்கும். Next nine pi by two இருக்குமா? இருக்கும். Next thirteen pi by two இருக்குமான்னு பாருங்கள். தேர்ட்டீன் பையை டூவால் டிவைட் பண்ணுங்களேன், என்ன கிடைக்கும்? ஃபைவ் பை விட அதிகமாக கிடைக்கும். So thirteen pi by two வராது. மற்றதெல்லாம் அதை விட அதிகமான வேல்யூ தான். ஸோ அப்போ இது ஃபுல்லாக எல்லாமே வராது, எந்த ஒரு தீர்வுமே இந்த மூடிய இடைவெளியில் இருக்காது. அப்போ இந்த மூடிய இடைவெளியில் இருக்கக்கூடிய தீர்வுகள் எது எது மட்டும்தான்? Pi by two, five pi by two, nine pi by two. ஓகேங்களா? சரி, அப்போ எத்தனை தீர்வு கிடைக்குது? மூணு தீர்வுகள். எது எது? Pi by two, five pi by two, nine pi by two belongs to closed interval zero comma five pi. அப்போ நம்பர் ஆஃப் சொல்யூஷன் என்ன கிடைக்குது? த்ரீ. ஸோ அப்போ ஆப்ஷன் பார்ப்போம். ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், த்ரீ. ஸோ இதுதான் சரியான ஆன்சர். ஃபைவ் இல்லை, ஃபோர் இல்லை, சிக்ஸும் இல்லை. ஓகேங்களா? சரி, ஸோ நம்மளுக்கு இந்த கொஷனுக்கு என்ன ஆன்சர் கிடச்சிருந்துச்சு? ஆன்சர் வந்து த்ரீ அப்படின்றது கிடச்சிருந்துச்சு. ஓகேங்களா? சரி, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ஜேஇ மெயின் கொஷனில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.